வணக்கம். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து தற்பொழுது ஒரு முக்கியமான அறிவிப்பினை தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜய் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இதில் தமிழக வெற்றி கழகத்தின் மாநாடானது அடுத்த மாதம் அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெறும் என்றும் அவர் இந்த அறிவிப்பின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். வரக்கூடிய செப்டம்பர் 23ஆம் தேதி மாநாடு நடைபெறும் என முன்னமே அறிவித்திருந்த நிலையில் போதிய ஏற்பாடுகள் மற்றும் கால அவகாசம் தேவைப்படக்கூடிய சூழ்நிலையில் இந்த மாநாடானது ஒத்திவைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பிப்ரவரி முதல் வாரத்தில் கட்சி தொடர்பான அறிவிப்பினை வெளியிட்ட அவர் தொடர்ந்து ட்விட்டர் வாயிலாக தான் தொடர்ந்து கட்சியின் அறிவிப்புகள் மற்றும் வாழ்த்துக்கள் உள்ளிட்டவை தெரிவித்து வரக்கூடிய சூழ்நிலையில் கடந்த ஆகஸ்ட் 22ஆம் தேதி பார்த்தோமேனால் தமிழக வெற்றி கழகத்தின் கட்சி கொடியினை அவர் அதிகாரப்பூர்வமாக பனையூரில் இருக்கக்கூடிய விஜய் வந்து ஏற்றி வைத்தார். தொடர்ந்து தற்பொழுது அனைத்து பகுதிகளிலுமே கட்சி கொடியினை ஏற்றக்கூடிய பணிகளை தொடர்ந்து தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் முன்னெடுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது மாநாடு குறித்த அந்த அறிவிப்பானது வெளிவந்திருக்கிறது. இதில் என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களை தமிழக வெற்றி கழகத்தின் கொடி அறிமுகப்படுத்திய நாள் முதல் நம் கழக தோழர்களின் எண்ணங்களுக்கு ஏற்பவும் தமிழ்நாடு மக்களின் பேரன்புடனும் பேராதரவுடனும் நமது அரசியல் வெற்றிக்கான களம் விரிவடைந்து கொண்டே வருகிறது. கழக கொடியேற்றும் விழாவின் பொழுது நமது முதல் மாநில மாநாட்டு தேதியை அறிவிப்பதாக கூறியிருந்தோம். நமது வெற்றி கொள்கை மாநாடு நம்மை வழிநடத்த போகும் கொள்கைகளையும் நாம் அடைய போகும் இலக்குகளையும் முழங்கும் அரசியல் திருவிழாவாக பெருவிழாவாக கொண்டாடப்படும் இருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் முதல் மாநில மாநாடு வருகின்ற அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அருகே இருக்கக்கூடிய வி சாலை கிராமத்தில் நடைபெற உள்ளது என்பதை பெருமகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் இந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து அவர் அறிஞர் அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் அவருக்கு ட்விட்டர் மூலமாக அறிக்கையின் வாயிலாக வாழ்த்து தெரிவித்திருந்தார். அதே போன்று தனது முதல் மலர் மாலை மரியாதையை பெரியார் திடல் சென்று அவர் நேரடியாகவே பெரியார் திருவுருவ சிலைக்கு அருகே வைக்கப்பட்டிருந்த அவரது உருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தற்பொழுது கட்சிக்கான பணிகள் தற்பொழுது விரிவடைந்து கொண்டே செல்கிறது. அதற்கான பணிகளை முன்னெடுக்கக்கூடிய வகையில் அனைத்து வித பணிகளும் தற்பொழுது முடிந்திருக்கிறது. நமது முதல் மாநில மாநாட்டை எல்லா வகையிலும் வெற்றிகரமாக நடத்துவதற்காக தமிழ்நாட்டு மண்ணை சேர்ந்த மகனாக ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களின் ஆதரவையும் ஆசிகளையும் உரிமையுடன் வேண்டுகிறேன் என்றும் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது மாநாடு தேதி அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் மாநாட்டிற்காக மேடை அமைக்கக்கூடிய பணி, மற்ற பணிகள், அதாவது மாவட்ட வாரியாக அழைத்து வரக்கூடிய பணிகளை மாவட்ட நிர்வாகிகளுக்கும் மாநில நிர்வாகிகளுக்கும் அவர் அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார். அதே போன்று சட்ட ரீதியான போராட்டங்களை எதிர்கொள்வதற்கும் கழக சட்ட வல்லுநர்களையும் அவர் வரக்கூடிய காலங்களில் நியமிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது மீண்டும் விழுப்புரம் எஸ்பி அலுவலகத்தில் மாநாடு நடத்துவதற்கு முறையான விண்ணப்பம் அளிக்கப்படும் என்றும் தெரிகிறது. அதற்கு பின்பு மாநாட்டிற்கான அனைத்து வித பணிகளும் முன்னெடுக்கப்படும் எனவும் தெரிய வருகிறது.